இது சேலம் மாவட்டம் பெத்தநாயக்கன்பாளையம் வட்டம் தமையனூர் ஊராட்சிக்குட்பட்ட அரசு உயர்நிலைப்பள்ளி தமையனூர். இங்கு +10th வரைக்கும் மாணவர்கள் சந்தோஷமாக படிக்கிறார்கள். 8 ஏக்கர் நிலப்பரப்பில் இது அமைந்துள்ளது. சுமார் 800 மாணவர்கள் மாணவிகள் இதில் படித்து பயன்பெறுகிறார்கள். ஆசிரியர்கள் நல்ல முறையிலேயே இந்த மாணவர்களை கவனிப்பதுடன் சிறப்பான பாடமும் சொல்லித் தருகிறார்கள். மதிய உணவு ஏழை மாணவர்களுக்கு வழங்கப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.